தொடர்பு மற்றும் பல்லூடக துறைகளின் சிறந்த ஒழுங்குமுறையை அடைவதற்கான கடும் முயற்சியில் இதர ஆசியான் உறுப்பு நாடுகளுடன் ஒத்துழைத்து அணுக்கமான பணியாற்ற மலேசியா விரும்புகிறது. ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆசியானுக்கு தலைமையேற்கும் அதே வேளையில் மலேசியா ஆசியான் தலைமையிலான கலந்துரையாடல்களுக்கு புத்துயிர் அளித்து குறிப்பிடத்தக்க இலக்கை அடைவதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்தார். இணைய பாதுகாப்பு தொடர்பான பொதுவான சவால்களை எதிர்கொள்வதில் அது சம்பந்தப்பட்ட வட்டார ஒழுங்குமுறை கட்டமைப்பு ஆசியான் உறுப்பு நாடுகளிடையே ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்பை எளிதாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இலக்கவியல் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் ஆசியானின் உறுதிப்பாட்டில் வட்டார ரீதியிலான ஒருமித்த கருத்தை உருவாக்கவும் அது வகை செய்யும் என்று ஃபாமி குறிப்பிட்டார்.
With that aspiration, let us channel our collective efforts towards fostering a more integrated and resilient ASEAN. By collaborating effectively and embracing the innovative regulatory practices, we can ensure a brighter, more secure future for all our nations.
இன்று கோலாலம்பூரில் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அனைத்துலக ஒழுங்குமுறை மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றிய ஃபாமி அவ்வாறு கூறினார். ஈராயிரத்து இருபத்தி ஐந்து ஆசியான் சமூக தொலைநோக்கு அடுத்த ஆண்டு நிறைவடையும். இவ்வட்டாரத்தின் எதிர்கால பாதையை வடிவமைக்கும் உத்திகள் மற்றும் இலக்குகளுடன் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஆசியானுக்கான வாய்ப்புகளையும் கருத்தில் கொள்ளுமாறு பத்து உறுப்பினர்களுக்கும் வலியுறுத்தப்படுகிறது. மலேசியாவில் இலக்கவியல் எல்லைகளை தற்காத்துக் கொள்வதற்கும் வளர்ந்து வரும் இணைய அச்சுறுத்தல்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கும் அரசாங்கம் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இணைய பாதுகாப்பு சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தியதாக ஃபாமி தெளிவுபடுத்தினார்.